ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து கொத்துக்கறியில் வந்து கோலா உருண்டை தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கால் கிலோ கொத்துக்கறி வாங்கி வச்சுருக்கேன். நல்லா க இந்த மாதிரி கொத்தி ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கறியை போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ர இந்த தண்ணி போகிற வரைக்கும் நம்ம அப்படியே வறுத்துக்கலாங்க. இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு, இதை போட்டு வந்து நம்ம அப்படியே இந்த இதில் தண்ணி கொஞ்சம் விடும். அந்த தண்ணி போகிற வரைக்கும் ஒரு வணக்கு வணக்கிக்கிட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், என்ன தண்ணி இப்படி நல்லா சுண்டி போயிடுச்சு, க ட்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஆற வைக்கலாங்க. மொதல் ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. அந்த ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் வந்து நான் அந்த கொஞ்சம் பொட்டுக்கல்ல எடுத்து அதை நுணுக்கி வச்சுக்கிறேன், இதுக்கு தேவை. அதே ஜாரில் ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, அப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, இதெல்லாம் போட்டு நுணுக்கிட்டு வந்துக்கலாங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று போட்டுக்கலாங்க. அப்புறம் இந்த மட்டனை வந்து நம்ம இதில் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். கறியில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. பச்சையாக அரைக்கிறத விட நம்ம இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இந்த த ஃப்ரை பண்ணி நம்ம இது பாருங்கள், பளபளன்ட்டு இருக்குது. நம்ம பச்சையாக அப்படியே அரைச்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இதாக இருக்கும். இப்போ அதனால தான் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கிறோம். இது கூட கொஞ்சம் மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடுசாக இது பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு கரண்டி எண்ணெய் அதில் ஊற்றி பிசைஞ்சோன்னா உருண்டை நல்லா இதாக வரும். கடல மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க, டேபிள் ஸ்பூனு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கலாங்க. இது அப்படியே எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வைக்கணும். ஏன்னா இல்லைன்னா வந்து உங்களுக்கு மேலே கருகிரும், உள்ளே மட்டன் வேகாது. அதனால் அது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்தால் போதும், எடுத்துடலாம்.
பாருங்கள், எடுத்துகிட்டா எப்படி இருக்குன்ட்டு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayal உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.